சீவல்பட்டி அருகே விராமதி லாடி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முப்பது ஜோடி மாடுகள் பங்கேற்பு சிவகங்கை மாவட்டம் கீழே சீவல்பட்டி அருகே விராமதில் ஆடு திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் சிறப்பாக நடைபெற்றது சிவகங்கை மதுரை ராமநாதபுரம் புதுக்கோட்டை திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சிறிய காளைகள் பிரிவில் ஆறு ஜோடிகளும் நடுத்தர காளைகள் பிரிவில் ஆறு ஜோடிகளும் பெரிய காளைகள் பிரிவில் பதினெட்டு ஜோடிகளுமாக மொத்தம் முப்பது ஜோடி காளைகள் பங்கேற்றன பந்திய எல்லைகளாக சிறிய காளைகளுக்கு ஆறு மைல் தூரமும் பெரிய காளைகள் எட்டு மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தன போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன இப்போட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் திரண்டி கண்டுகளித்தனர் நீ ஏங்க லெஃப்டில் போ அப்படியே போ அப்படியே போ கொஞ்சம் வேமா போ கொஞ்சம் வேமா

割る、割る、割る。割っただけ。あ、かっ

আরে কোয়া চলে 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 তাহলে না আরে ওরে ওরে